ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு ஒரு புக்கோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். அது என்ன புக்னா, the top five regrets of dying. சாகும் தருவாயில் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான வருத்தங்கள்லாம் இருக்கும், இந்த புக்கு படிக்கிறது மூலிமா நம்ம இந்த ரெக்ரெட்ஸ்லேருந்து, இந்த வருத்தத்துலேருந்து எப்படி தவிர்க்கலாம், நம்மளோட ஃபீலிங்ஸ் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் மற்றவங்க கிட்ட, அஞ்சு முக்கியமான வருத்தங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆத்தரோட பேர் ப்ரோனி வேர். அவங்க ஒரு நர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த ஃபீல்டை இன்டென்ஷனலாக சூஸ் பண்ணலை, ஒரு ஆக்சிடென்டலாக வந்தாங்க. அவங்க பார்ஷியலாக மியூசிஷியன்ஸாக இருப்பாங்க, போயம்ஸ் எழுதுவாங்க, அவங்களே பாட்டு பாடுவாங்க, நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிளாக்லாம் எழுதி ரொம்ப பாப்புலர் ஆன பிறகு இது ஏன் ஒரு புக்காக போடக்கூடாதுன்னு இந்த புக்கை அவங்க பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ஒரு படமாக பண்ண போகிறாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க ஹாலிவுட்டில். ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஃபைன், இந்த புக்கோட ஒன்றுனா பிரேக் டவுன் பண்ணி பார்க்கலாமா? ஸோ முதல் வருத்தம், நான் எனக்காக என் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கணும். என்னோடய வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டேன். எனக்குன்னு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், அதுபடி நடக்காமல் மற்றவங்களோட எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல, நீ இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி போனால் தான் கரெக்டு. ஸோ என்னோடய லைஃப்பை மோஸ்ட் ஆஃப் the time மற்றவங்க எதிர்பார்க்குற மாதிரி நான் வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது உங்களுக்கு நிறைய ஆம்பிஷன்ஸ் இருக்கலாம். ஆனால் வந்து மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இதை பண்ணால் பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, இதை பண்ணால் என்னோடய ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, இதை பண்ணால் என் சில்ட்ரன் என்ன நினைப்பாங்க, இந்த சொசைட்டி என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு. ஸோ இந்த ஃபீலிங்ஸு அறுபது எழுபது வயசு வரப்ப அப்போ நினைப்பீங்க, இவங்களாம் யார் என்னை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு? இப்போது நான் நினச்சவங்க யாருமே என் கூட இல்லை, நான் ஏன் என்னை பற்றி யோசிக்காமல் மற்றவங்கள பற்றி யோசித்து என்னோடய டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு இன்னைக்கு லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் my லைஃப்பில் நான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க அவங்களோட பேஷண்ட். ரெக்ரெட் டூ என்னென்னா, நான் ரொம்ப ஒர்க் பண்ணிக்க கூடாது, ஏன்னா என்னோட மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஒர்க்குக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டேன், என்னோடய ஃபேமிலிக்கு நிறைய டைம் கொடுக்கல, என்னோடய குழந்தைங்க வளர்க்கறதை நான் சரியாக பார்க்கல, என்னோடய அப்பா அம்மாவை நிறைய டேக் கேர் பண்ணலை, எனக்கான டைம் ஒதுக்கி நான் அதை என்ஜாய் பண்ணலை, என்னோடய மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஒர்க்குக்காகவே ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னு நிறைய பேர் ரெக்ரெட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் அப்படி தானே இருக்கோம், ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இல்லாமல் மணி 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 பின்னாடி ஓடிட்டுருக்கோம். புரியுது, மணி இம்பார்ட்டன்ட் தான். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு பணம் அதிகமாக இருக்கும், அப்போ தான் அந்த ஃபேமிலியோட ஃபீலிங்ஸை, அந்த ஃபேமிலியோட இதுவை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் குழந்தைங்க வளர்ந்துட்டுருப்பாங்க, அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களோட சைல்ட்ஹுட்டில் ரொம்ப அவங்க பாசத்துக்காக ஏங்கியிருப்பாங்க. பட் உங்கள் உங்களோட பாசத்தை கொடுத்துருக்க முடியாது. ஏன்னா நம்ம பணம் வந்து ரொம்ப நெசசரியான ஒரு விஷயம். அதுக்காக ஓடி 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 கடைசியில் பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதுக்கான பேலன்ஸ்டு கொடுக்காத விட்டோமோன்னு நிறைய பேர் ரெக்ரெட் பண்ணியிருக்காங்க.
ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் பணம் பணம் அதிகமாக ஓடுறீங்க, இல்லை நிறைய ஒர்க்காலிக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஃபேமிலி தான் உங்களோட கடைசி லைஃப் வரையும் வரப்போகுது. மூணாவது வருத்தம், நான் என்னோடய ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ்ட் வெளிக்காட்டியிருக்கணும். அதை எனக்குள்ளே வச்சு வச்சு அது வந்து கடைசி வரையும் அது ஒரு பெரிய ஒரு காயமாக என் மனசுக்குள்ளேயே இருக்குது. அந்த வருத்தத்தை நான் அந்த ரைட்டான பர்சன்கிட்ட ஷேர் பண்ணலை. நான் வருத்தப்படுறேன்னு அவங்களுக்கு தெரியுமானும் தெரியாது. ஆனால் நான் சாக போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அப்பா பிள்ளைக்கு சண்டை இருக்கும். கடைசி வரையும் பேசாமல் அப்பா இறந்த பிறகு புள்ள வருத்தப்படுவார். அப்பா கிட்ட பேசியிருக்கலாமே, அப்பா இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நான் தப்பு பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய சண்டை இருக்கும். ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமையே நம்ம நமக்குள்ளேயே வச்சு அது ஒரு ஒரு நாள் பர்ஸ்ட் அவுட் ஆகி ஒரு பெரிய ப்ராப்ளத்துக்குள்ளே போய் முடியும். அதுக்கு பதிலாக நான் என்னோடய ஃபீலிங்ஸை நான் அப்போவே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கணும். இந்த ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் எனக்குள்ளேயே வச்சுட்டு சாக போகிறேன், நான் ஃபீல் பண்ணுறேன்னு மற்றவங்களுக்கு தெரியாது, நான் சாக போகிறேன். நாலாவது வருத்தம் நாலாவது வருத்தம் என்னன்னா, நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். என்னோட இயர்லி டேஸில் மோஸ்ட் ஆஃப் the time நான் ஒர்க்கில் இருந்துட்டேன். ஆனால் எனக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸோட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் பணம் சம்பாதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலான்னு யோசிச்சுட்ருப்போம். நம்ம ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசாமல் இருப்போம். திடீர்னு கால் பண்ணி பேசுவோம். ஸோ நம்ம இப்போ நான் காலேஜ் முடிச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு மீட்டப் கூட பண்ணலை. அரேஞ்ச் பண்ணுவாங்களா ரொம்ப எனக்கு எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. நான் முப்பத்தஞ்சு வயசில் இந்த முப்பத்தாறு வயசில் இந்த ஃபீல் பண்ணுறேன்னா, people who are in sixty செவன்ட்டீஸில் இல்லை they people who are in dying bed, அவங்க சாகும் தருவாயில் அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அதனால் உங்கள் டைம் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீலிங்ஸை அவங்கள எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் நம்மளோட ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். ஜென்யூனான ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல், எந்த ஒரு கான்சிக்வன்ஸும் இல்லாமல், அதை ஒரு அவங்க தான் ஒரு லைட்டாக எடுத்துப்பாங்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு. உங்களோட டைமை ஈக்குவலாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Family, friends, work, for yourself, for your mindfulness, for your health. நீங்கள் எப்போ யூ எல்லாத்துலேயும் பேலன்ஸாக இருக்கீங்களோ அப்போ தான் உங்களோட லைஃப் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அஞ்சாவது வருத்தம், நான் ரொம்ப சந்தோஷமாக இல்லாத போயிட்டேன். இன்றைக்கி எல்லாரும் சந்தோஷத்தை நோக்கி பல நாடுகள் ட்ராவல் பண்ணுறாங்க, பல கண்டங்கள் ட்ராவல் பண்ணுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற சந்தோஷம் இருக்குல்ல, எனக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அந்த ஆட்டிடியூட் வந்து இப்போ யாருக்குமே இல்லை. நான் இந்த பொருள் கிடைச்சா தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், இந்த ஜாப் கிடைச்சா தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், இந்த ஒரு டெஸ்டினேஷன், இந்த ஒரு கோல் அடைஞ்சால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கோல் அடையாமல் கடைசி வரையும் நம்ம லைஃப் வாழலையோ, நம்ம சந்தோஷமாக இல்லையோன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க அந்த ஆத்தர் கூட. இந்த புக்கு படித்ததுக்கப்புறம் என்னோட ஃபிலாசபிலாம் நிறைய இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி நான் ஃபிலாசபிக்கலாக தான் லைஃப்பை வாழறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக என்னால் வாழ முடியலனா கூட அட்லீஸ்ட் என்னென்ன ஃபிலாசபிக்கல் எனக்கு ஒத்து போதோ, என்னோட கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒத்து போதோ அதுபடியாக தான் லைஃப் வாழறேன். எனக்கு எப்போல்லாம் பிரச்சனை இருக்குது, இல்லை லைஃப் போர் அடிக்குது, இல்லை ஒரு நெகட்டிவ் தாட்ஸில் இருக்கேன்னா, ஒரு முறை கண்டிப்பாக நினைப்பேன், நம்ம ஒரு நாள் சாவ தானே போகிறோம், எதுக்கு இதை பற்றி நினச்சிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுவானே, நம்மளோட ஒர்க்கை இன்றைக்கி அந்த மூமெண்ட் இருக்குல்ல அதை வாழ்ந்துருவோன்னு ஒரு அதை வாழ்ந்துருவோம் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ இந்த புக்கு படிச்சதுக்கப்புறம் அது ரொம்ப என்னோடய தாட்ஸ் வந்து ரொம்ப வைடராக இருக்குது. எதை பற்றியும் டூ மச்சாக திங்க் பண்ணுறதில்ல. ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய யூடியூப் ஜேர்னியும் நல்லா இருக்குது. என்னோடய ஒர்க்கும் நல்லா போகுது. டூ மச்சாக ஒர்க் பண்ண மாட்டேன். நைன் டு ஐ மீன் அந்த நைன் ஹவர்ஸ்க்குள்ளே என்னோடய ஒர்க்கை முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் என்னோடய ஒய்ஃபோட என்னோடய ஃபீலிங்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண, தப்புன்னா தப்பு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து நிறைய சண்டையில் முடிஞ்சாலும் கடைசியில் ஓகே கரெக்ட் தானேன்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணி அதை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போது இப்போ நான் வா இப்போ என்னோடய யூடியூப் ஜேர்னி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜேர்னி வந்து எனக்கே புதுசு. மற்றவங்க என்ன நினைப்பாங்க நான் இப்போலாம் எதிர்பார்க்குறதே இல்லை. மற்றவங்க என்ன வேணால் நினச்சிட்டு போகட்டும். ஆனால் நான் என்னோடய ஜேர்னியில் கரெக்டாக இருக்கேன். என்னோடய வாழ்க்கையை இதில் நான் ஜேர்னல் பண்ணுறேன். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் திரும்பி பார்க்கும்போது அந்த நினைவுகள் மட்டும்தான் எனக்கு, அந்த நினைவுகள் மட்டும்தான் என் கூட கடைசியில் இருக்கும். மற்றபடி யார் என்னை பற்றி நினச்சாங்க அப்படின்னு எந்த எனக்கு எந்த ரெக்ரெட்ஸுமே கண்டிப்பாக இருக்காது. ஸோ உங்களுக்கும் நிறைய ரெக்ரெட்ஸ் லைஃப்பில் இருக்கும். நீங்கள் ஒரு டுவெண்ட்டீஸில் இருப்பீங்க, தேர்ட்டிஸில் இருப்பீங்க, ஃபார்ட்டிஸில் இருப்பீங்க, சிக்ஸ்டில் இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட ரெக்ரெட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ட்ரா பண்ணிக்கிட்டே வாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் எடுத்துக்கங்க. உங்களோட ரொம்ப கஷ்டம் இதை வந்து இந்த ஒரு ஒரு இதை ஒரு ஃபிலாசபிக்கலாக இந்த விஷயத்தை அப்ரோச் பண்ணுறது. பட் ஆனால் ஒன்ஸ் நீங்கள் இந்த ரெக்ரெட்ஸ் இல்லாமல் இருந்துட்டிங்கன்னா உங்களோட லைஃப்பை நீங்கள் நல்லா வாழ்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னொரு புக் ரிவ்யூவில் நம்ம சந்திப்போம். Thank you so much. Bye bye.